மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்க பார்த்தீங்கன்னா வெளியில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணும்னா நீங்கள் வந்து வீட்டில் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க. வெளியில் காசு கொடுத்து அன்ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆல் பர்பஸ் ஃபோர், அதாவது மைதா வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நூறு கிராம் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய் விட்டுட்டு இந்த அந்த ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இந்த மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சீரகம் அந்த இது எல்லாத்தையும் நெய் ஃபுல்லாக பரவுனதுக்கு அப்புறமேலு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லாஸ்ட்டாக ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சிக்கலாம். ஃபுல்லாக வந்து நெய் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து நல்லா தெளித்து தெளித்து நார்மலாக நீங்கள் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா வந்து உருண்டையாக நார்மலாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இதோட சாஃப்ட்னஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். ஆனால் இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஊற விடணும். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஆயில், ஒரு கைப்பிடியில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த உருண்டையில் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த பாவு பக்குவத்துக்கு இந்த முந்நூறு கிராம் அளவு போதும். நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அரை கிலோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்கு. ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு இதோட ஸ்கின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு கையிலேயே இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. ஆற வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆற வச்சிட்டோம்னா ஒரு லைட் சூடில் இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழை வந்து நல்லா வந்து நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி, பாதி கைப்பிடி அளவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடருக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அந்த பக்குவத்துக்கு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணாமல் நம்ம அந்த ஸ்டஃபிங் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் இன்னும் நல்லா.
பிரெட் க்ரம்ஸோட அளவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி அரை கிலோ உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் பிரெட் க்ரம்ஸு. இதை நல்லா ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு பாட்டை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நல்லா வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா இந்த ஷேப்பில் வந்து ரோல் பண்ணிவிட்டு இந்த சைட்லெல்லாம் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஷேப்புக்கு வந்து வந்து நின்றுடும். நல்லா இந்த மாதிரி விரல் ஷேப்புக்கு கொஞ்சம் சின்னதாகவே பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டஃபிங்கையும் நீங்கள் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சப்பாத்தியில் உள்ளே வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இந்த மாவை எடுத்து பார்த்தோன்னா நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தாலே நல்லா தெரியும் உங்களுக்கு சாஃப்ட்னஸ்ஸு. இதுலேருந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சப்பாத்தி உருட்டும் போது நல்லா ஒட்டிக்கும். அதனால் வந்து மாவு அப்ளை பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸில் எடுத்துக்கோங்க. பூரி கட்டை பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதிலேயே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை மாவு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மீதி போர்ஷனை தனியாக வச்சுக்கோங்க. நார்மலாக இதை வந்து நார்மலாக நீங்கள் சப்பாத்தி உருட்டுற மாதிரி தான் உருட்டணும். ஆனால் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப திக்காக உருட்டக்கூடாது. அதாவது ரொம்ப தடிசாக உருட்டாதீங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா மெல்லிசாக வர மாதிரி உருட்டுங்க. ஏன்னா வந்து நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப எவ்வளோ எவ்வளோ மெலிசாக உருட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மெலிசாக உருட்டிட்டு இந்த சைடில் இருக்கிற எல்லா பார்ட்டையும் வந்து நல்லா வந்து வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஸ்டஃபிங்கு, அதை வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு இது நடுவில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து மைதா மாவில் அந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி மைதா மாவு உங்களுக்கு அப்ளை பண்ண வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வச்சு பண்ணி தண்ணியை வச்சு கூட இந்த மாதிரி நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து மூடி விட்டுருங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா மூடுங்க. எட்ஜ்லேயும் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டிக்கும் நல்லா. இதை ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணிவிட்டு இதை சுற்றி இருக்க அந்த கார்னர்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அமுக்கி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா போர்ஷனையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரை பண்ணி நம்ம இது பண்ணும்போது. மாவை எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்து மெலிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப குண்டாக வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வரும்போது நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிலில் வந்து நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயிலில் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வருது பார்த்திங்களா, அப்போ வந்து லைட்டாக திருப்பி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க. ஃபுல்லாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்க வேணாம். லைட் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை ஆகும். இல்லைன்னா வந்து தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
மழை டைமில் ஏதாவது நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பஜ்ஜி, அப்படி இல்லைன்னா பப்ஸு, இல்லைன்னா சமோசா சாப்பிடணும்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து கடையில் போய் வாங்கணும். அதுக்கு பதிலாக வந்து வீட்லேயே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.